கோவை சிங்கானலூர் பகுதியில் உள்ள கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான நடனப் போட்டிகளில் பல்வேறு நடனங்களை ஆடிய சத்திய மாணவ மாணவியர்கள் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சார்பாக மூன்றாவது மாவட்ட அளவிலான நடன போட்டியின் தகுதி சுற்று நடைபெற்றது இதில் தமிழகத்தில் உள்ள பல்ல மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இந்த போட்டிகளானது தனி நடனம் ஜோடி நடனம் மற்றும் குழு நடனம் என மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்டது இதை முதல்வர் முனைவர் நாகராஜன் ஏற்றி துவக்கி வைத்ததுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் குழுவினர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார் மேலும் இது குறித்து கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஜே கே நர்சிங் கல்லூரி இணைந்து சமூக நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருவதாகவும் இதில் மாணவர்களின் பங்கு இன்றியமையாத ஒன்றாக அமையும் வகையில் சிறப்புமிக்க பல்வேறு நிகழ்ச்சிகளான கலை நிகழ்ச்சிகள் விளையாட்டுப் போட்டிகள் பயன்பாடு சார்ந்த நிகழ்ச்சிகள் அறிவியல் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை நடத்தி வருகின்றதாகவும் இதன் ஒரு பகுதியாக மாவட்ட அளவில் நடன போட்டிகளை நடத்தியதாகவும் இதில் பல்வேறு மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி உள்ளதாகவும் கூறினார் இதற்காக முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அமைப்பினருடன் இணைந்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக கூறினார் இந்த நிகழ்ச்சியில் முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனர் அபிநயகுமார் கேஎஸ்டி கல்லூரியின் முனைவர் ராஜா பேராசிரியர்கள் ரசீதன் சுகேந்திரன் நாகராஜன் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் நாகராஜன் சங்கர் ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது